புத்தாண்டுல உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு. நம்ம கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. வீடியோ போடணும் அப்படின்னு தோணலை. ஏன்னா நிறையா வேலை விஷயங்களா வந்து நான் கவனம் செலுத்திக்கிட்டு இருந்தனால இப்போதைக்கு எந்த வீடியோவுமே என்னால் போட முடியல. சரி, இந்த புத்தாண்டுக்கு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுவோம், நம்ம கிடைச்ச நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறனால இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்றேன். உண்மையிலே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வருடங்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைந்ததுக்கு உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். லேட்டா கொடுத்தா கூட இந்த வாழ்த்து வந்து என்னோட மனப்பூர்வமா நான் அதை தெரிவிக்கிறேன். இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடங்களும் இந்த புத்தாண்டுங்கிறது முதல் நாள் வரத்தான் செய்யுது. அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் எல்லாமே வந்து நமக்கு ஒரு சாதாரண நாட்களாக தான் கடந்து போய்கிட்டு இருக்கு. அதில் வருஷத்துல ஒரு நாள் புத்தாண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து கொண்டாடி கழித்து ஓய்ந்து போயிடக்கூடாது. ஒவ்வொரு நாட்களையும் இந்த புத்தாண்டுல நாம எப்படி சந்தோஷமா இந்த நாட்களை வந்து மகிழ்ச்சிகரமா கழிக்கிறோமோ இதே போல நம்மளுடைய ஒவ்வொரு நாட்களையும் வந்து மகிழ்ச்சிகரமா கல கழிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இந்த புத்தாண்டு மூலமா உங்களுக்கு நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிட விரும்புகிற ஒரு தகவல் அப்படிங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து உங்க குடும்பத்தை வந்து பத்திரமா பாத்துக்கோங்க. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி இந்த கொரோனா அப்படிங்கிற காலகட்டத்துல நம்ம நிறைய வந்து பாதிக்கப்பட்டிருந்தோம். அந்த பாதிப்புகள்ல இருந்து நிறைய நபர்கள் வந்து மீண்டு வந்திருக்காங்க. ஆஹ் மீண்டு வந்திருக்காங்கன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அதே போல நிறைய நபர்கள் வந்து மீண்டு வர முடியாம நிறைய தொழில்துறை பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு மூன்று வருடங்களா வந்து அவங்க இருந்த நிலையில இருந்து தலைகீழா வந்து மாறி வந்திருக்காங்க. அதே போல என்னுடைய வாழ்க்கையை வந்து இந்த கொரோனா அப்படிங்கிறது புரட்டி போட்டது. அதுல இருந்து நிறைய பாடங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன். கடந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களா நாம் பட்ட இந்த கஷ்டத்தை வந்து மீட்கணும். நமக்கு வந்து உறுதுணையா, நம்ம எல்லாத்துக்குமே வந்து உறுதுணையா இருக்க போறது நம்முடைய குடும்பங்கள் தான். நம்முடைய தாய் தந்தையர், உற்றார் உறவினர், நம்ம குழந்தைகள், மனைவி, இது எல்லாம் வந்து நமக்கு உரிய ஒரு சொத்து. இவங்களை வந்து நீங்க எல்லாருமே வந்து பத்திரமா பாத்துக்கோங்க. இதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கஷ்டப்பட்டு வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் உழைக்கிறது நம்மளுடைய குடும்பத்துக்காக தான் வந்து உழைக்கிறோம். பத்திரமா வந்து உங்க குடும்பத்தை வந்து பாத்துக்கோங்க. இதன் மூலமா இந்த புத்தாண்டுல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டுல வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்லக்கூட விரும்புற ஒரு விஷயமா வந்து நினைக்கிறது வந்து, எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு தொழிலை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலத்துக்கு தகுந்த ஒரு தொழிலை தேர்ந்தெடுங்க. எல்லாருமே வந்து ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, காலத்துக்கு தகுந்த ஒரு தொழிலை வந்து மாத்திக்கோங்க. நிறைய வந்து விஷயங்கள்ல நம்ம வந்து அப்டேட் ஆக வேண்டியிருக்கு. எல்லாருமே எப்பவுமே நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதை மட்டுமே இருக்காதீங்க. ஒரு மூன்று தொழிலை வந்து கையில வச்சுக்கோங்க. எந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, மூன்று தொழிலை வந்து கையில வச்சுக்கோங்க. வேலை வேலையில இருக்கக்கூடிய நபர்களா இருந்தீங்கன்னா சொந்த தொழில் ஒண்ணு வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே வந்து ஏற்படுத்திக்கிடுங்க. என்ன பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த காலகட்டங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டமும் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப சிரமங்களை சந்திக்க வேண்டிய இருக்கும். ஏன்னா உலகம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மாறுதலுக்கு உட்பட்டு வருது. மாறுதல் அப்படிங்கிறது வந்து இயற்கை எல்லாமே வந்து மாறுதலுக்கு உட்பட்டு வருது. நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து மாறும் மாறும். இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து அப்படி இருக்க போறது இல்ல, டோட்டலா வந்து சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கும்போது வந்து நீங்களும் உங்களுடைய தொழில்களை வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தை வந்து பத்திரமா வந்து பாத்துக்கோங்க. இயற்கை பேரழிவுகள் வந்து இன்னும் நிறைய வரும். இந்த வரக்கூடிய காலகட்டத்துல இயற்கை பேரழிவு வந்து நிறைய வரும். அதுக்கு எல்லாம் வந்து தயாரா இருந்துக்கோங்க. நல்லா நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கோங்க. அந்த சம்பாதிச்ச பணத்தை சேமிப்பா ஏதோ ஒரு விதத்துல வந்து நீங்க நினைச்ச நேரம் எடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு துறையில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்னா எல்லாருமே வந்து நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதை நான் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டேன். ஏன்னு பாத்தீங்கன்னா நிலத்தை வந்து நீங்க நினைச்ச நேரம் வந்து விற்க முடியாது. ரொம்ப காலங்கள் காத்திருக்கணும். உங்களுக்கான அந்த பையர் செல்லருக்காக வந்து காத்திருக்கணும். அதனால உங்களுடைய முதலீடுகள் எல்லாம் வந்து தங்கத்தை தங்கமா மாத்தி வச்சுக்கோங்க. நீங்க நேரடியா பணமா எடுக்கக்கூடிய அளவுல வந்து ஆஹ் எல்லாம் வந்து அந்த உங்களுடைய பணத்தை வந்து நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய இந்த காலகட்டம் வந்து பேங்கு மத்த எல்லா ஸ்ட்ரக்சருமே வந்து டோட்டலா வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ நீங்க நினைச்ச நேரம் நீங்க பேங்க்ல வச்சிருந்தா கூட உங்களோட பணத்தை வந்து நினைச்ச நேரம் எடுக்க முடியாது. இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா நெஜட்டா நிறைய வந்து டிஜிட்டல் வேஸா வந்து மாறப்போகுது. டிஜிட்டல் வேஸா மாறப்போகுதுங்கும் போது உங்களுடைய பணங்கள் வந்து திருட்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பேங்க்ல இருந்தா கூட திருட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி வந்து டிஜிட்டல் வேஸா பணமில்லா பரிவர்த்தனைக்கு வந்து உலகமே மாறிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து நீங்க சேமிச்சு கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்க உங்க நிறைய பணம் சம்பாதிங்க, நிறைய பணம் சம்பாதிச்சு அதை வந்து மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பாதுகாப்பா நிலையில வச்சுக்கோங்க. அப்பதான் இனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தை வந்து நீங்க ஒரு மகிழ்ச்சிகரமா வாழணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு அபரிவிதமான செல்வ வளத்தை வந்து சந்திச்சு அதை வந்து சேமிச்சு வச்சிருந்தீங்கன்னா தான் நீங்க வந்து வச்சுக்க முடியும். அதனால இந்த புத்தாண்டுல நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாசிட்டிவான விஷயமா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. எல்லாருமே வந்து அந்த நெகட்டிவான இது வரைக்கும் நம்ம கா வாழ்க்கையில நடந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து டோட்டலா மறந்துருக்கு. இது வரைக்கும் நான் அதுல அப்படி இருந்தேன் சார், அப்படி இருந்தேன் சார், அதுல பணம் போயிட்டு இதுல பேமெண்ட் எதையுமே நினைக்காதீங்க. எல்லாத்தையுமே டோட்டலா அழிச்சிட்டு புதுசா இன்னைக்குதான் பிறந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை வந்து நீங்க வரவேறுங்க. ஒவ்வொரு நாட்களும் இந்த புத்தாண்டுல எவ்வளவு மகிழ்ச்சிகரமா இருக்கீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு நாட்களையும் நீங்க வந்து மகிழ்ச்சிகரமா வந்திருக்கோம். இதுல வந்து நாதன் வந்து எங்க போனீங்க சார்னு கேட்டிருக்கேங்க. நான் எங்கேயுமே போகல, இங்கதான் இருந்துகிட்டு இருக்கேன். உங்களோட தான் வந்து நான் நான் எப்பவுமே வந்து தொடர்புல தான் இருந்துகிட்டு இருக்கேன். எங்கேயுமே போற போதில்ல. நம்ம வந்து இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து தொடர்ந்து வந்து பரிமாறிக்கிடுவோம். அதில் ஆஹ் இன்னைக்கு ஒரு நாள் புத்தாண்டு கொண்டாடிட்டு நாளைக்கு வந்து சாதாரண நாட்களா கழி கழிச்சிடாம ஒவ்வொரு நாட்களையும் புத்தாண்டா கொண்டாடி மகிழ்ச்சிகரமான வருடங்களா சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு வந்து ஆண்டவன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு மீண்டும் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.